ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சமம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னோம் அப்படின்னா, அதுவும் பொதுவாக இந்தியாவில் எல்லாருமே சமம் அப்படின்னு சொன்னோம்னா அவ்வளவுதான், பெரிய பிரச்சனையே இங்கே நடக்கும். ஆனால் இயற்கையின் அடிப்படையில் பார்த்தோம்னா மனிதர்களாக பிறந்த அனைவருமே சமந்தான். அதுக்கான ஒரு அற்புதமான கதை. அதாவது ஒரு புறா கூட்டங்கள் என்ன பண்ணியிருக்கு, கோயிலில் போய் கோயில் கோபுரத்தில் குடியிருந்திருக்கு. குடியிருக்கும்போது அப்போ அந்த கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் நடத்த போகிறோம் அப்படின்ட்டு ஒரு பேச்சு அடிபட்டிருக்கு. அடிபட்டோன்னா, ஏன்னா கும்பாபிஷேகம் நடத்துகிறா இருந்தால் பெயிண்டிங்லாம் பண்ணுவாங்க. அப்போ அதுலேருந்து புறா என்ன பண்ணியிருக்க, கும்பாபிஷேகம் நடத்த போகிறாங்க, அப்போ நம்ம இங்கே இருக்க முடியாது, நம்ம வேணால் பறந்து போய் பள்ளிவாசல் பக்கத்தில் இருக்குது அங்கே போய் உட்காந்துரும் அப்படின்னு சொல்லி பறந்து போய் பள்ளிவாசலில் போய் உட்காந்துருக்கு. பள்ளிவாசலில் உட்காந்த உடனே அடுத்து பள்ளிவாசலில் இந்த ரம்ஜான் வருது அப்படிங்கிறனால அங்கே பெயிண்டிங் பண்ண போகிறாங்க, எல்லாத்தையும் கோயிலை சுத்தம் பண்ண போகிறாங்க அப்படிங்கும்போது சரி இப்போ என்ன பண்ணுறது அப்படின்ட்டு புறாக்கள் பேசியிருக்கு. பேசும்போது சரி ரைட் நம்ம சர்ச்சுக்கு போயிடுவோம் அப்படின்ட்டு சர்ச்சுக்கு பறந்து போய் அங்கே போய் குடியிருந்திருக்கு. அங்கே போய் குடியிருக்கும்போது அங்கே கிறிஸ்மஸ்ஸு விழா வந்துடுச்சு. இப்போ கிறிஸ்மஸ் விழா வரும்போது அப்போ வந்து சர்ச்சை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுறாங்க. சுத்தம் பண்ணும்போது சரி இங்கேயே இருக்க வேணாம், திரும்ப நம்ம வந்து கோயிலுக்கே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கோயில் கோபுரத்துக்கே வந்து குடியிருக்குது, எப்போ இருந்த இடத்துக்கே வந்து. அப்போ கீழே சண்டை நடக்குது. டேய் நீ நீ பெரிய ஜாதியா, நான் பெரிய ஜாதியா, நீ பெரிய மதமா, நான் பெரிய மதமா, ஏன் மதம்தான் உசந்தது, இல்லை இல்லை ஏன் மசம் ஏன் மதம்தான் உசந்தது அப்படின்னு சொல்லிட்டு கீழே பயங்கரமான சண்டை, அடித்தடி சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அப்போ புறா கிட்ட ஒரு புறா குஞ்சு கேட்குது, நம்ம ஏமா உயரத்தில் இருக்கோம் அப்படின்னு கேட்குது, மனிதர்கள் ஏன் கீழே இருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்கு. அதுக்கு அந்த அம்மா புறா சொல்லியிருக்கு, மனிதர்கள் மத வாரியாக பிரிஞ்சு கிடக்கிறேன், ஓ மத மதம்தான் பெருசு, ஏன் மதம்தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு பிரிவு பிரிவினைவாதம் இருக்குது மனிதன்ட்ட, அதனால தான் அவன் கீழே இருக்கிறான். நம்ம எல்லாரும் சமம் அப்படின்ட்டு ஒரு கோயிலில் கொஞ்ச நாள் தங்குறேன், சர்ச்சில் கொஞ்ச நாள் தங்குறேன், பள்ளிவாசலில் கொஞ்ச நாள் தங்குறேன், அதனால் நமக்கு எல்லாமே சமம், அதனால தான் நம்ம உயர்ந்து நிற்கிறோம் அப்படின்ட்டு ஒரு அற்புதமான கதை. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.